Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நாள் அற்புதமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் வந்து முருகப்பெருமானுடைய வழிபாடுங்கிறது ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்லா ஒரு மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய பொறுத்த வரைக்கும் கோச்சாரத்தில் வந்து நமக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள். சரிங்களா? அதே மாதிரி மேசத்துக்கு பொறுத்த வரைக்கும் மேசத்துக்கு வந்து ஒரு அனுகூலமான திசை வந்து மேற்கு. ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொன்னிறம். சரிங்களா? எதிர்ப்புகள் விலகும் நாளாகும், லாபகரமான நாளாகும், நெருக்கடிகள் நீங்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பராக மனதில் இருந்த கவலைகள் விலகக்கூடிய நாளாகும், தாய் வழியில் உள்ள தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை துணையருடன் இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் உங்களுக்கு மறையறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்று வந்து உறவினர்களுடைய செயல்பாடுகள் மூலியமாக ஆதாயம் பெறக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் உள்ள முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் சகல நுட்பங்களையும் கற்று அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வியாபார நுட்பங்களை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். பொன்னிறம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நாலு ப்ளஸ் ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழுப்பு நிறம். சரிங்களா? நெருக்கமாக அதிகரிக்கும் நாளாகும், தொடர்புகள் உள்ள சிக்கல்கள் குறையக்கூடிய நாளாகும், அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி வந்து கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தனிப்பட்ட பணி முடித்து சில பணிகளை முடித்து மேன்மை அடையிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வியாபாரத்தில் புதிய தொடர்புகள் மூலயமா குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலையும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பேர் கிடைக்கிறதுக்கும், அதே மாதிரி தொழில் ரீதியான பேர்களும் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதுவிதமான பாதைகள் புலப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தடைகள் மறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிற பழுப்பு. அதே மாதிரி எட்டு ப்ளஸ் ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் வந்து கரும் சிவப்பு நிறம். சரிங்களா? குழப்பங்கள் விலகும் நாளாகவும், கவனமாக இருக்கக்கூடிய நாளாகவும், பொறுப்போடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி சஞ்சலங்கள் மறையக்கூடிய நாளாகவும், குழப்பங்கள் ஏற்பட்டிருந்த குழந்தைகளுடைய குழப்பங்களுடைய மே மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எண்ணங்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் சில விஷயங்களில் கொஞ்சம் தடை இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களே கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் இருந்த அந்த சுமை பணிகள்லாம் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் பணி சார்ந்த விஷயங்களில் பொறுப்போடு செயல்படுறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வெற்றிகரமான நாளாகவும், வெற்றிகள் குவிக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில டிராபேக் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு ஒன்பது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா தெற்கு. ராசியா நிறம் ஊதா. பயணங்கள் உண்டான நாளாகும். சுதந்திரமாக செயல்படக்கூடிய நாளாகும். புதிய புரிதல் அறி அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே எதிர்பார்த்த பயணங்கள் உண்டாகும். அதே மாதிரி மன அலைச்சல்கள் சோர்வுகள் உண்டானவாகும். வெற்றிகரமான முடிவுகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி அரசு அரசு சார்ந்த பணிகளில் உங்களுக்கு கொஞ்சம் ஆதாயம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய நபர்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. புதிய நபர்களால் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தடைகளை கொஞ்சம் புரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது கடகராசி பிறகு. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு. ராசியா நிறம் ஊதா நிறம் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ப்ளஸ் மூணுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடக்கு. ராசியா நிறம் வந்து உங்களுக்கு சாம்பல் நிறம். எதிர்ப்புகள் விலகும் நாளாகும். கலகலப்பான நாளாகவும் பயணங்கள் கைகூடும் நாளாகவும் இருக்கும். மனதளவில் இருந்த புதுவிதமான சிந்தனைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். செயல்பாடுகளில் இருந்த எதிர்ப்புகள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உறுப்பினர் அதாவது உயர் உறுப்பினருடைய வருகையால் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். அதே மாதிரி வந்து புதிய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த சகல சூழல்களும் மறைந்து உங்களுக்கு ஒரு சிக்கல்கள் இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் மறைந்து இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி சேமிப்புகள் சிக்கனமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சேமிப்புகள் கொஞ்சம் சிக்கனம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு சேமிப்பு மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தடைகள் விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எதையுமே பயணங்கள் கைக்கூடி வரக்கூடிய நாளாகவும் கோபங்களை தவிர்க்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா வடக்கு. ராசியா நிறம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ப்ளஸ் ஏழுங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி வெளிர் மஞ்சள் நிறம் வந்து உங்களுக்கு சூப்பரான நம்பராக நிறமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா தெற்கு. ராசியா நிறம் வந்து உங்களுக்கு நீலம். நீலம் தான் உங்களுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி புரிதல் உண்டான நாளாகும். ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி குழந்தைகள் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. கற்பனை துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அரசு துறந்த துறைகளிலும் உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இந்த நாள் வியாபாரத்தில் இருந்த லாபகரமான சூழல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு. எதிர்காலத்தில் சிந்தித்து செயல்படக்கூடிய முடிவுகள் ரொம்ப முக்கியமாக பயன்படுவீங்க. அதே மாதிரி காப்பீடு தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மறைமுகமான எதிர்ப்புகள் மறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசி. துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து வடக்கு திசைங்கிறது உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி வந்து பொன்னிறம்ங்கிறது உங்களுக்கு அருமையாக இருக்கும். அதே மாதிரி பொறுப்போடு செயல்படக்கூடிய நாளாகவும் அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகவும் மாற்றங்கள் நிகழக்கூடிய நாளாக இருக்குது. புதுவிதமான நடைமுறைகள் மூலமாக உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கும். சில விஷயங்களை கொஞ்சம் பொறுப்பு பொறுமை காக்கக்கூடிய மனதளவில் தன்னம்பிக்கை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உறவினிடத்தில் இருந்த அந்த ஆதிக்கம் உரிமைகள் கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய நாளாக இருக்குது. கொஞ்சம் நீங்கள் பார்த்து நடந்துக்கணும். அதே மாதிரி தடைகள் விலகக்கூடிய நாளாகவும், புதுமையான அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், வரவேற்பு கூடிய நாளாகவும் இருக்குது. அதாவது வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. தாமதங்கள் விலகும் நாளாகவும் இருக்குது. உத்தியோகத்தில் இருந்த மாற்றம் சூழ்நிலைகள் பொறுமை காக்க வேண்டிய நாளாக இருக்குது. சரிங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஒரு சில ட்ராபேக் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நல்லாவே நடக்கும். அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் வந்து பொன்னிறம். அதே மாதிரி உங்களுக்கு நாலு ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசியான நிறம் இளம் சிவப்பு. சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும், மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி புதுமையான விஷயங்களை சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய நாளாகவும், உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டக்கூடிய நாளாகவும், சற்று கவனம் தேவைக்கூடிய நாளாகவும், தொழில் சார்ந்த விஷயங்களில் அலைச்சல்கள் உண்டான நாளாகவும், சமூகத்தில் உள்ள நிகழ்வுகள் மூலம் மனதளவில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், கடன் விஷயத்தில் இருந்த இழுபறிகள் மறையறக்கான வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவர்களை பற்றிய புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, சிரமங்கள் கொஞ்சம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியான நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்க. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சு ப்ளஸ் நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியான நிறம் வந்து இளம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும், மகிழ்ச்சி உண்டான நாளாகவும், ஆதரவு கிடைக்கும் நாளாகவும், திறமைகள் வெளிப்படக்கூடிய நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். அதே மாதிரி வீட்டில் இருந்த மனதில் பிடித்தமான விதத்தில் மா மாற்றங்களை சந்திப்பீர்கள். அதே மாதிரி உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான செய்திகளும் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிரபலமானவர்களுடைய நண்பு நட்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உயர் அதிகாரியுடைய பதவி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், சோதனைகள் கொஞ்சம் நிறைந்த நாளாகவும் தான் இருக்கின்ற நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? அதே மாதிரி மூணு ஒன்பது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம். அதே மாதிரி பிரச்சனைகளை குறையும் நாளாகவும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும், ஆதாயகரமான நாளாகவும் இருக்குது. நெருக்கடிகள் இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் மறையறக்கான வாய்ப்பு இருக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஆலோசனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மனதளவில் இருந்த தெளிவுகள் பிறக்கிறதுக்கும், உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசு சார்ந்த காரியங்களில் இருந்த தடைகள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பழைய பழைய சரக்குகள் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கால்நடைகள் மூலமாக உங்களுக்கு கால்நடை சார்ந்த துறைகளிலும் கொஞ்சம் ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முயற்சிகள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். காரியங்கள் கைகூடுறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்குது. அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் வந்து சாம்பல் நிறம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நாலு ப்ளஸ் அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு நடக்கு. ராசியா நிறம் வந்து மஞ்சள் நிறம். சரிங்களா? ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி புரி புரிதல் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் பெரியோருடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணங்கள் ஆதரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனதில் புதிய நம்பிக்கைகள் ஏற்படக்கூடிய நாளாகும். புதுவிதமான யூகங்களை மனதில் உருவாக்கி தடைகளை வென்றடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சில காரியங்களில் செய்த முடிவுகளை வந்து அக்கம் பக்கத்தில் கேட்டு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த முடிவுகள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகவும் மேன்மை உண்டான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். எதையுமே ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் யோசிச்சு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு உற்றார் உறவினர் இருந்தாங்க, அக்கம் பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டுட்டு நீங்கள் முடிவு எடுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மூணு ஒன்றுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி. மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் வந்து சாம்பல் நிறம். சரிங்களா? மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். தாமதங்கள் விலகும் நாளாகும். அதே மாதிரி ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. பெற்றோர்கள் வழியில் ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளியூர் சார்ந்த பயணங்களில் அனுபவம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகாரிகள் மூலம் அதிகாரிகள் மூலம் உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து வழக்கு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய ஏற்பாடுகள் காரியங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகும். வீடு, வண்டி, வாகனம் உங்களுக்கு அதிகமாக வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அதுக்கான எண்ணங்கள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ஆதரவான நாளாகும். அதே மாதிரி புகழ்ச்சி நிறைந்த நாளாகவும் இந்நாள் உங்களுக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். அதே மாதிரி உங்களுக்கு ஆறு ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.